கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணை அன்றோ. நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருளாலன்றோ. அந்தி பகல் எப்பொழுதும் தங்கு தடை இல்லாமல் உந்தன் முகம் கண்ணில் ஆடும். தினம் எந்த நிலை கொண்டாலும் கந்தன் துணை என்றாலே வந்த வினை மெல்ல ஓடும். பணம் பதவி தேவையில்லை, பொன்பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமரா உன் நிழல் போதுமே, குமரா உன் நிழல் போதுமே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகஞ்சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடி வா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உமையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீர்தானையா, ஒரு தெய்வம் நீர்தானையா.